ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தியோ அப்படிங்கிற ஒரு சின்ன பையன் ஒரு இன்விசிபிள் ரிங் ஒன்றத்தை உருவாக்குறான் அவன் வீட்டில் உள்ள ஒரு பிரச்சனையை சால்வ் பண்ணுறதுக்காக. ஆனால் மூணு திருடங்க சேர்ந்து அவன் கையில் உள்ள ரிங்கை பிடுங்கினதுனால அவன் பர்மனண்ட்டாக இன்விசிபிளாக மாறிடுறான். மூணு நாளைக்குள்ள அவன் பழைய நிலைமைக்கு திரும்பாட்டி அவன் மொத்தமாக அழிஞ்சிடுவான். அந்த திருடங்க கிட்டேருந்து எப்படி இவனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே சேர்ந்து அந்த ஒரு ரிங்கை எடுக்கிறாங்கிற கதை தான் the secret of ஆர்கண்டியாஸ். படத்தோட ஆரம்பத்திலே தியோ அப்படிங்கிற அந்த படத்தோட ஹீரோவை காட்டுறாங்க. இவனும் சூப்பர் ஹீரோஸ் புக்ஸ் இதெல்லாத்தையுமே வச்சுக்கிட்டு எல்லா சூப்பர் ஹீரோவுமே ஆரம்ப கட்டத்தில் வந்துட்டு ரொம்ப மோசமான ஒரு நிலைமையில தான் இருப்பாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு சூப்பர் பவர் வந்து அவங்களோட லைஃபே மாறிடுங்கிற மாதிரி சொல்லி புக்ஸை படிச்சுக்கிட்டு இருக்கான். அதுவும் அவங்க ஸ்கூல்ல உள்ள ஒரு ஸ்விம்மிங் பூல்ல நின்றுக்கிட்டு, ஆனால் அங்கே உள்ள டீச்சரும் உன்னோட காலையாவது அந்த தண்ணியில நனைச்சுக்கோ அப்படிங்கிறாங்க. ஆனால் அவனுக்கு தண்ணியை பார்த்தாலே பயம் வர ஆரம்பிக்கும். அதே மாதிரி எந்த விஷயத்தெல்லாம் பார்க்கும்போது அவனுக்கு பயம் வருதோ அப்பெல்லாம் அவனோட மூக்குல இருந்து ரத்தமும் வரும். அதே மாதிரி ஸ்கூல்ல இவனோட சீனியரான எர்வான் அப்படிங்கிற ஒருத்தவனை எப்போதுமே புள்ளி பண்ணிக்கிட்டே இருப்பான். அந்த எர்வான் பார்த்தா குண்டா இருக்கிற ஒரு பையனை அந்த பக்கம் தண்ணிக்குள்ள வேணும்னே முக்கிக்கிட்டு இருக்கான். அவன் யாரு அப்படின்னா தியோவோட ஃப்ரெண்ட் தான், புவான் அவனோட பேர். அதே மாதிரி புவானுக்கு சாப்பிட்றதுனா ரொம்பவே பிடிக்கும். அதே மாதிரி படங்கள் எடுக்கிறதுமே அவனுக்கு பிடிக்கும். அதே மாதிரி லாரா அப்படிங்கிற பொண்ணுகிட்ட போயிட்டு புவானும் இந்த மாதிரி இந்த கேரக்டர்ல நீ நடிக்கணுங்கிற மாதிரி சொல்லும் போது லாராவும் நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன் உன்னோட படங்கள் என்னால நடிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு, அதே மாதிரி திரும்ப திரும்ப என்னை வந்து தொல்லை பண்ணாதங்கிற மாதிரி சொல்றாங்க. அதே மாதிரி லாராக்கு ஃப்ளூட் வாசிக்கிறதுனா ரொம்பவே பிடிக்கும். தியோவோட அப்பா வந்துட்டு ஒரு டிராவலர். அதே மாதிரி ஒரு நிறைய இடத்துல சுத்துவாரு, நல்லா நீச்சலுமே தெரியும். ஒரு நாள் தியோ வந்துட்டு தண்ணிக்குள்ள லேக்ல மாட்டிக்கிட்டு இருக்கும் போது அவனோட அப்பா காப்பாத்த போனாரு. அப்பா தான் இறந்து போனாரு. இந்த விஷயம் எல்லாமே நடந்து ரெண்டு வருஷம் போல ஆயிட்டு. அதுல இருந்து தான் அவனுக்கு தண்ணியை பார்த்தாலே ரொம்ப பயமா இருக்கும். அதுக்கப்புறம் அவனோட அம்மாவுமே வந்துட்டு சம்பாதிக்கிறதுக்காக நிறைய வீட்டுல கிளீன் பண்ற வேலைகள் எல்லாமே பார்த்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு பணக்கார வீட்டுல உள்ள ஒரு பெயிண்டிங் காணாம போயிடுது. அதுக்கு காரணம் இவனோட அம்மா தாங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆனா அந்த வீட்டுக்கு உள்ள வந்துட்டு அந்த பெயிண்டிங் காணாம போற அன்னைக்கு இந்த கார்டன்ல உள்ள செடிகள் எல்லாமே வெட்டுறதுக்காக ஒரு மூணு லேடிஸ் வேலைக்கு வந்திருந்தாங்க. அவங்க தான் அந்த ஒரு பெயிண்டிங்கை திருடிட்டு போனாங்க. ஆனா தியோவோட அம்மா தான் அதை பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிளைண்ட்டுமே வந்துட்டு இனி இவங்களை வேலைக்கு கூப்பிடுறதே கிடையாது. இந்த விஷயம் வெளியில ஃபுல்லா தெரிய ஆரம்பிச்சு இவங்களுக்கு எந்த ஒரு வேலையுமே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அதனாலேயே அவங்களோட ரெண்டையுமே இந்த பக்கம் கட்ட முடியாம இன்னும் கொஞ்ச நாள்ல இந்த வீடை காலி பண்ண போறாங்க. அதே மாதிரி இந்த ஸ்விம்மிங் பூல்ல இருந்தப்ப எர்வான் வந்துட்டு இந்த ரெண்டு பசங்களோட ட்ரெஸ்ஸையுமே திருடி வச்சுட்டான். அதனால இப்போ ஒரு டிராயர் மட்டுமே போட்டுட்டு இப்போ ஸ்கூல் பஸ்ல வீட்டுக்கு போயிட்டு இருக்காங்க. ஒரு நாள் இந்த ரெண்டு பசங்களும் சைக்கிள்ல போயிட்டு இருக்கும் போது திடீர்னு பார்த்தா பின்னாடி பெருசா ஏதோ லாரி மாதிரி வந்து ஹாரன் அடிக்க ஆரம்பிக்குது. அதை பார்த்த உடனே இந்த பசங்க பயந்து போயிடுறானுங்க. அதே மாதிரி இந்த வண்டியில உட்கார்ந்து இருக்கிற இவனும் ஹேங்குடு மேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபாரஸ்ட் இருக்குமே, அது எங்க இருக்கு அப்படின்னு கேட்கும்போது பக்கத்துல உள்ள பைக்ல உள்ள ஆளும் அது இன்னும் கொஞ்சம் கிலோமீட்டர் தள்ளி தான் இருக்குங்கிற மாதிரி சொல்லி அந்த டைரக்ஷனை சொல்றாரு. இந்த பசங்களும் இந்த வண்டி பாக்குறதுக்கே பயமா இருக்கு. அதே மாதிரி இந்த ஆள் எதுக்காக அந்த ஒரு ஃபாரஸ்ட்டுக்கு போகணுங்கிற மாதிரி சொல்லி பேசும்போது பட்டுன்னு வண்டிக்குள்ள இருந்து ஏதோ ஒரு கை தெரியுது. இப்ப நேரம் அவன் வீட்டுக்குள்ள போறான். பார்த்தா அந்த வீட்டு ரெண்டை கட்டல அப்படிங்கிறதுனால நாளைக்கே இந்த வீட்டை காலி பண்ண சொல்லிட்டாங்க. அதே மாதிரி நம்ம ஆன்டி மரியாவோட வீட்டுல தான் கொஞ்ச நாள் தங்க போறோங்கிற மாதிரி சொல்லும் போது இந்த விஷயம் வந்துட்டு சுத்தமா இந்த அம்மாவோட தம்பிக்கு பிடிக்கவே இல்லை. அதே மாதிரி இந்த தம்பி பாக்குறதுக்கு ஏதோ மனநலம் பாதிக்கப்பட்ட மாதிரியே தான் இருப்பான். தியோ லைப்ரரியில இருந்து வாங்கின புக்ஸ் எல்லாமே ரிட்டர்ன் பண்ணிட்டு புது புக்ஸை வாங்குறதுக்காக இப்போ போயிருக்கான். அந்த லேடியுமே அந்த புக்கை தேடிக்கிட்டே இருக்காங்க. அப்போ ஒரு ஆள் வந்துட்டு பாக்குறதுக்கே வித்தியாசமா தொப்பி போட்டுக்கிட்டு ஒரு பெரிய ட்ரக்ல உங்களை பார்க்கணுங்கிற மாதிரி சொல்லி வந்திருக்காரு. அதே மாதிரி கீழே உள்ள அந்த லைப்ரரி செக்ஷன்ல தான் ஒரு வெயிட் பண்றாருங்கிற மாதிரி சொல்லும் போது இந்த லைப்ரரியன் லேடியுமே நான் அது யாருங்கிறத பார்த்துட்டு வரேன், அதே மாதிரி நீ இங்கே இருங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க கீழே போறாங்க. தியோமே அவங்க போன அந்த ஒரு இடத்த பாக்குறான். ரொம்ப இருட்டா அதே மாதிரி ஏதோ ரெட் கலர் லைட் எல்லாமே வச்சு பாக்குறக்கே பயங்கரமா இருக்கு அந்த இடம். அந்த லேடி வெளியில வந்துட்டு நீ எதுக்காக இந்த இடத்தெல்லாம் பாத்துக்கிட்டு இருக்க, இங்கெல்லாம் வந்துட்டு பேன் பண்ண அதே மாதிரி பழைய புக்ஸ் எல்லாமே இருக்கு, அதனால நீ கீழெல்லாம் போகாத, உன்னோட புக் மேலதான் இருக்கு, நான் அதை வந்து எடுத்து கொடுக்குறேங்கிற மாதிரி சொல்றாங்க. அந்த தொப்பி போட்ட ஒரு ஆள் இருக்கார்ல, அவருமே இந்த லைப்ரரியன் லேடி கிட்ட பேசிக்கிட்டு இருக்காரு. அதாவது அன்னைக்கு பின்னாடி ஹாரன் அடிச்சுக்கிட்டே வந்தார்ல ஒருத்தர், அவரு தான். அப்படி என்ன இந்த இடத்துக்குள்ள இருக்கு அப்படிங்கறத பாக்குறதுக்காக தியோவும் யாருக்கும் தெரியாம அந்த கீழே உள்ள அந்த ஒரு இடத்துக்கு போறான். போய் பார்த்தா ஹெல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டோர் இருக்கு. அந்த டோரை திறக்கும் போது உள்ள நிறைய ஏதோ மேஜிக்கல் புக்ஸ் எல்லாமே இருக்கு. அதுல ரெட் மேஜிக் அப்படிங்கிற ஒரு புக் இருக்கு. அதாவது வெளியிலேயே திறந்து வச்சிருக்காங்க அந்த புக். அதுல ஆர்கண்டியாஸ் அப்படின்னு சொல்லி யாருக்கோ கொடுக்குற மாதிரி அதுல எழுதி இருக்கு. அதே மாதிரி அதுல பார்த்தா இன்விசிபிள் ரிங்கை உருவாக்குறதுக்கான போர்ஷன்ஸ் தான் இதுங்கிற மாதிரி சொல்லிட்டு நிறைய ஏதோ இன்கிரீடியன்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஃப்ளூட்டையுமே அதுல வாசிக்கணுங்கிற மாதிரி போட்டிருக்கு. இதை பார்த்த உடனே உண்மையிலேயே நம்மளால அதை செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு புக்கை பார்த்துக்கிட்டே இருக்கான். அதே மாதிரி ஏதோ பயங்கரமான சம்பவம் நடக்குதுனாலே அவனோட மூக்குல இருந்து ரத்தம் வரும். அதே மாதிரி இப்ப ரத்தம் வருது. அந்த ரத்தத்தை தொடச்சிக்கிட்டு இருக்கும்போது கீழே யாரோ படியில இறங்கி வர சத்தம் கேட்குது. உடனே இந்த புக்கை மூடிட்டு டேபிளுக்கு அடியில போய் ஒளிஞ்சுக்கிறான். அதே மாதிரி இந்த தொப்பி போட்ட அந்த ஆளுமே இங்கே தானே என்னோட புக் இருந்தது, அதை யார் எடுத்துட்டு போயிருந்திருப்பாங்கிற மாதிரி சொல்லி கத்திக்கிட்டே அந்த லைப்ரரி விட்டு வெளியில போறான். ஆனா தியோ யாருக்கும் தெரியாம அந்த புக் அப்படியே எடுத்துக்கிட்டு லைப்ரரிக்கு வெளியில வரான். இது எல்லாத்தையுமே மரத்துல உள்ள ஒரு குரங்கு பார்த்துக்கிட்டு இருக்கு. வீட்டுக்கு வரும்போதே வந்துட்டு வீட்டுல உள்ள எல்லா திங்ஸுமே பேக் பண்ணிட்டு அந்த ஆன்டி மரியாவோட வீட்டுக்கு போயிட்டு இருக்காங்க. அதுவும் ரொம்ப தூரத்துலலாம் இல்ல, பக்கத்து தெருவுல தான் இருக்கு அந்த வீடு. நேரா புவான் கிட்ட போயிட்டு நம்மளால இன்விசிபிள் ரிங் ஒன்றத்தை உருவாக்க முடியும், அதுக்கு தேவையான இன்கிரீடியன்ஸ் எல்லாத்தையுமே சேர்த்து ஃப்ளூட்டை வச்சு வாசிச்சோம் அப்படின்னா நம்மளால அந்த ஒரு ரிங்கை உருவாக்கிட முடியுங்கிற மாதிரி சொல்லும் போது இதை கேட்ட இவனும் அப்பெல்லாம் நடக்க வாய்ப்பே கிடையாது. அதே மாதிரி லைப்ரரியிலேருந்து எடுத்த புக்ல எப்படி இதெல்லாமே இருக்கும், இதெல்லாம் ஒரு கட்டு கதைங்கிற மாதிரி சொல்லும் போது ஆனா இவனும் இல்ல நம்மளால உண்மையிலேயே அதை உருவாக்க முடியும், எனக்கு ஒரே ஒரு சான்ஸ் கொடு, அதுவும் லாரா கிட்ட நீ தான் எப்படியாவது பேசி அவங்களை கூட்டிட்டு வரணுங்கிற மாதிரி சொல்றான். இப்ப நேரா லாராவோட இடத்துக்கு போயிட்டு எங்களோட படத்துக்காக நீ ஃப்ளூட் வாசிச்சு கொடுக்கணும் அப்படின்னு கேட்கும்போது இவங்களும் என்னால முடியாது அப்படிங்கிறாங்க. உன்னை நாங்க ஒன்றும் நடிக்க சொல்லல, ஃப்ளூட்டு தான் வாசிச்சு கொடுக்க சொல்றோம், அதே மாதிரி உனக்கு தான் நல்லா ஃப்ளூட் வாசிக்க தெரியும்ல, எங்களுக்காக அதை செஞ்சு கொடு அப்படின்னு சொல்லும் போது இவங்களும் அப்பனா எனக்கு ஐம்பது யூரோ வேணுங்கிற மாதிரி கேட்கும் போது இவனுங்களும் சரி அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிறானுங்க. அதே மாதிரி அதுக்கு தேவையான அந்த ஒரு இன்கிரீடியன்ஸ் எல்லாமே இருக்கும்ல, அது எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமா இப்ப கலெக்ட் பண்ணிருக்கானுங்க. அடுத்த நாள் ஈவினிங் கரெக்டா லாரா வீட்டுக்கு வந்துடுறாங்க ஃப்ளூட் எல்லாமே எடுத்துக்கிட்டு. அதே மாதிரி ஃப்ளூட்டை வாசிக்க சொல்றானுங்க. எதிரில் ஒரு அடுப்பு அந்த பக்கம் வச்சு அதுல அந்த பசங்க அந்த ஒரு இன்கிரீடியன்ட் இதெல்லாமே சேர்த்துக்கிட்டே இருக்காங்க. அதே மாதிரி கடைசியா சாதாரண ஒரு ரிங்கை உள்ள ஆட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரிங்கையுமே இந்த பக்கம் போட்டதுக்கு அப்புறம் இந்த ஃப்ளூட் வாசிக்கிறத நிறுத்த சொல்லிடுறானுங்க. ஆனா உள்ள ஒண்ணும் நடக்கிற மாதிரி தெரியல. லாராவும் சரி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு போக வரும்போது டக்குன்னு உள்ள இருந்து நெருப்பெல்லாம் பறக்க ஆரம்பிச்சு பச்சை கலர் லைட் எல்லாம் எரியுது. உள்ள பார்த்தா அந்த ரிங்குமே இப்ப பச்சை கலர் லைட்ல இப்போ க்ளோ ஆகிக்கிட்டு இருக்கு. நீ இந்த இடத்த விட்டு கிளம்பலாங்கிற மாதிரி சொல்லி லாராவை அனுப்பி விட்டுறாங்க. லாராவுக்கு இந்த பசங்க என்னதான் பண்றாங்க அப்படிங்கறத பாக்குறது ரொம்ப ஆர்வமா இருக்கு. தியோவும் நான் தான் சொன்னேன் நம்மளால இன்விசிபிள் ரிங்கை உருவாக்க முடியும் அப்படின்ட்டு, அதே மாதிரி இது ஒர்க் ஆகுதா என்னங்கிறத நான் பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனோட விரல் எடுத்து போட்ட உடனே அப்படியே அவனோட உடம்பே கிரீன் கலர் போல மாற ஆரம்பிச்சு இந்த பக்கம் புவானோட கண்ணுக்கே தெரியாத மாதிரி மறைஞ்சிடறான். ஆனா அது எல்லாத்தையுமே லாரா மேல உள்ள ஜன்னல் வழியா பாத்துக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இந்த ரிங் நமக்கு கிடைச்சா நல்லா இருக்குங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. அப்படியே இந்த வீட்டுக்கு வெளியிலயுமே அந்த தொப்பி போட்ட ஒருத்தவன் அவனோட குரங்கு ரெண்டு பேரும் சேர்ந்து நிக்கிறாங்க. இந்த குரங்கு தான் இந்த பையன் தான் அந்த ஒரு புக்கை திருடிட்டு போனான் அப்படிங்கிறத காட்டி கொடுத்துருக்கு. காலைல எந்திரிச்ச உடனே தியோமே வந்துட்டு அந்த ஒரு ரிங்கை பாக்குறான். பார்த்தா ரிங்கை காணும், பக்கத்துல உள்ள புவானையுமே காணும். ஆனா அந்த குரங்கு யாருக்குமே தெரியாம டக்குனு இப்ப உள்ள குதிச்சு அந்த ஒரு புக்கை இங்க இருந்து திருடிட்டு போயிடுது. லாராவும் அந்த ஹாஸ்டல் வார்டன் கிட்ட எதுக்காக என்னோட ஐடி கார்டை நீங்க வாங்கி வச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்கும் போது இவங்களும் நீ சொல்லாம கொள்ளாம நேற்று நைட்டு நீ வெளியில எங்கேயோ போயிருக்க, இதே மாதிரியே நீ பண்ணிக்கிட்டு இருக்க, அதனால உன் ஐடி கார்டு இனி நாங்க தான் வச்சுக்க போறோங்கிற மாதிரி சொல்லி புடிங்க வச்சிடறாங்க. தியோ ஜன்னல்ல இருந்து வெளில பார்க்கும்போது பார்த்தா அந்த குரங்கு அந்த புக்கை எடுத்துட்டு ஓடிக்கிட்டு இருக்கு. கரெக்டா புவானோ வந்துடுறான். நான் தான் அந்த ஒரு இன்விசிபிள் ரிங்கை கொஞ்ச நேரம் வச்சு யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேங்கிற மாதிரி சொல்றான். தியோவும் அந்த ரிங்கை உருவாக்குனதுக்கான முக்கிய காரணமே வந்துட்டு அந்த மூணு பேர் தான் அந்த பெயிண்டிங்கை திருடினாங்க. என்னோட அம்மா அதை பண்ணல அப்படிங்கிறத நான் ப்ரூவ் பண்ணிட்டேன் அப்படின்னா திரும்ப எங்க அம்மாவுக்கு பழையபடி வேலை கிடைச்சிரும். அதே மாதிரி எங்களோட பழைய அந்த ஒரு வாடகை வீட்டுக்கே எங்களால வந்துட முடியுங்கிற மாதிரி சொல்றான். அதே மாதிரி அந்த திருடின அந்த மூணு பேருமே எங்க இருக்காங்கிற விஷயம் இவனுக்கு நல்லாவே தெரியும். அதனால அந்த இடத்துக்கு இந்த பக்கம் சைக்கிள் எடுத்துட்டு போயிட்டு இருக்கான். இது எல்லாத்தையுமே பார்த்தா கார்ல இருந்து யாரோ ஒருத்தவங்க பாத்துக்கிட்டே இருக்காங்க. அந்த திருடின அந்த ஒரு மூணு பேருமே காட்டுறாங்க. அதுல உள்ள ஒருத்தவங்க பார்த்தா ரொம்ப வயசான ஒருத்தவங்களா இருக்காங்க. இன்னொன்னு ஒருத்தவங்க வந்துட்டு பாக்குறதுக்கு லூசு மாதிரி அதே மாதிரி நிறைய மேக்கப் எல்லாமே போட்டிருக்காங்க. இந்த ரெண்டு பேரோட ஹெட்டான இன்னொன்னு ஒரு லேடியும் இருக்காங்க. இவங்க எல்லாருமே சாப்பிடுறதுக்கான பொருளை பக்கத்துல உள்ள ஸ்டோர்ல இருந்து இப்ப திருடிட்டு வந்திருக்காங்க. இந்த பசங்களும் வெளியில இருந்து இவங்க தங்கி இருக்கிற அந்த ஒரு இடத்த அந்த பக்கம் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கான். ஆனா இவங்களே யாரோ ஃபாலோ பண்ணி வர்ற மாதிரியே தெரியுது. அதனால அவன் திரும்பி பார்க்கும்போது பார்த்தா லாரா தான் அவங்கள ஃபாலோ பண்ணி வந்திருக்காங்க. லாராவும் நீங்க அந்த இன்விசிபிள் ரிங்கை உருவாக்குனது, அது ஒர்க் ஆகுறது, அது எல்லாமே எனக்கு நல்லா தெரியும். அதை நீ என்கிட்ட கொடுத்த அப்படின்னா எனக்கு ஒரு சின்ன ஒரு வேலை இருக்கு, அதை மட்டும் நான் முடிச்சிரும் அப்படின்னு சொல்லும் போது ஆனா அவனுங்க முடியாது அப்படிங்கிறானுங்க. அப்படி என்ன உனக்கு வேலை இருக்கு அப்படின்னு கேட்கும்போது இவங்களும் என்னோட ஹாஸ்டல் வார்டன் கிட்ட என்னோட ஐடி கார்டு இருக்கு, அது இருந்தா மட்டும்தான் என்னால அந்த ஒரு ஃப்ரூட் காம்படிஷனுக்கு போக முடியுங்கிற மாதிரி சொல்லும் போது ஆனா இவனுங்களும் எங்களுக்கு அதை தாண்டின ஒரு பெரிய வேலை இருக்குங்கிற மாதிரி சொல்றானுங்க. அதே மாதிரி உனக்கு இந்த ரிங்கை கொடுக்கணும் அப்படின்னா அங்க உள்ள உள்ள பெயிண்டிங்கை நாங்க வெளியில எடுத்துட்டு வரணும், அதுக்கு நீ ஹெல்ப் பண்ணணுங்கிற மாதிரி சொல்லும் போது லாராவும் சரி அப்படிங்கிறாங்க. புவான் லாரா அவங்க ரெண்டு பேருமே சைக்கிள் அந்த பக்கம் ரெடியா வச்சுக்கிட்டு அந்த லேடியோட வீட்டு கதவுல கல்லை விட்டு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த லேடி இந்த பக்கம் வெளியில வந்து அந்த நாயை விட்டு கடிக்க விடும்போது இந்த பசங்க ரெண்டு பேரும் சைக்கிள் எடுத்து தப்பிக்கிறாங்க. அந்த நாய் போன கேப்ல தியோ அந்த இன்விசிபிள் ரிங்கை யூஸ் பண்ணி அந்த வீட்டுக்கு உள்ள போயிடுறான். அதே மாதிரி அந்த பெயிண்டிங் எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி தேடிக்கிட்டு இருக்கும் போது அந்த நாயும் கரெக்டா அந்த வீட்டுக்கு வந்துருது. ஆனா இதுக்கு வந்துட்டு தியோ இங்க இருக்கிறது நல்லாவே தெரியுது. இந்த பக்கம் குலைச்சுக்கிட்டே இருக்கும்போது இந்த லேடி இங்க அப்படி என்னதான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாக்குறாங்க. பார்த்தா எதிரில் எதுவும் இருக்கா மாதிரி தெரியல. அப்ப திடீர்னு திரும்பி பார்த்துட்டு இங்க என்ன ரத்தமா இருக்குங்கிற மாதிரி சொல்லி அந்த பையனோட மூக்குல இருந்து வர்ற அந்த ரத்தத்தை பாக்குறாங்க. இதை பார்த்த உடனே கையில உள்ள கத்தி அந்த பக்கம் எடுத்து அந்த பையனோட கழுத்தையுமே பிடிச்சிடறாங்க, கண்ணுக்கு தெரியலனாலுமே. உடனே அவன் பயந்து போய் நார்மலான நிலைமைக்கு வந்துடுறான். அதே மாதிரி எப்படி இந்த மாதிரி மறைஞ்சு அப்படின்னு உன்னை மிரட்டி கேட்கும் போது இந்த ரிங்கோட பவர்னால தான் நான் பண்ணுங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த ரிங்கோட பவர் அந்த பக்கம் காமிக்கிறான். அப்போ அவன் இன்விசிபிள் ஆகும் போது டக்குன்னு அவனோட விரலை பிடிச்சி அந்த ஒரு ரிங்கை அவங்க வெளியில எடுத்துடுறாங்க. இதனால இவன் அந்த பக்கம் பர்மனண்டா இன்விசிபிளாவே மாறிடுறான். அதே மாதிரி இந்த லேடி கிட்ட இருந்துமே இங்க இருந்து ஓடி தப்பிச்சிடறான். லாரா புவான் உங்க ரெண்டு பேரும் இன்னும் அங்க என்னதான் பண்றான் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும் போது டக்குனு சைட்ல இருந்து பார்த்தா யாரோ ஓடி வர்ற சத்தம் கேட்குது. இந்த மாதிரி இந்த ரிங்கை புடுங்கிட்டாங்க, என்னால இந்த ஒரு பெயிண்டிங்குமே எடுக்க முடியல, இப்ப என்னால பழைய நிலைமைக்கு மாற முடியாதுங்கிற மாதிரி வந்து சொல்றான். அது மாதிரி இந்த இடத்த காலி பண்ணிட்டு இந்த மூணு லேடிஸுமே இங்க இருந்து தப்பிச்சு போயிடுறாங்க. அவங்க எங்க போறாங்க அப்படிங்கிறதையும் இந்த பசங்களால கண்டுபிடிக்க முடியல. அதே மாதிரி இப்ப என்ன பண்றது அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே வந்துகிட்டு இருக்கும்போது பார்த்தா புவானா வந்துட்டு அந்த சீனியர் எர்வான் திரும்பவுமே புள்ளி பண்ண ஆரம்பிக்கிறான். இதை பார்த்த உடனே கண்ணுக்கு தெரியாத தியோவுமே அவனை போட்டு அடிச்சிடறான். இதை பார்த்து எர்வான் பயந்து போய் இனி புவான் கிட்ட வர்றதே இல்லை. தியோவோட பிளான் என்ன அப்படின்னா இன்னொன்னு ஒரு இன்விசிபிள் ரிங்கை உருவாக்கிட்டா இந்த பிரச்சனைகள் எல்லாமே முடிஞ்சிடும், என்னால பழையபடி வந்துட முடியுங்கிற மாதிரி நினைக்கிறேன். ஆனா அதுக்கு இந்த புக்கு தேவைங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த குரங்கு எடுத்துட்டு போனதை அவன் பார்த்தான். அதே மாதிரி அந்த ஆள் வேற அன்னைக்கு அந்த ஹேங்கடு மேன் ஃபாரஸ்ட் எங்க இருக்குங்கிற மாதிரி சொல்லி கேட்டிருந்தாரு. ஒருவேளை அவர் அங்க கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பசங்க எல்லாமே சேர்ந்து அந்த ஒரு இடத்துக்கு போறானுங்க. பார்த்தா அவரோட அந்த வண்டியுமே இங்க நிக்குது. தியோ இப்ப யாருக்குமே தெரியாம அந்த வண்டிக்குள்ள போயிடுறான். பார்த்தா உள்ள யாரும் இருக்கிற மாதிரி தெரியல. அதே மாதிரி அங்க ஏதோ ஒரு போட்டோஸ் இந்த பக்கம் இருக்கு. அதை அவன் எடுக்கும் போது சீக்கிரட்டா உள்ள ஒரு டோர் ஓபன் ஆகுது. இந்த பக்கம் புவானும் யாராவது வர்றாங்களா அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டே இருக்கும்போது பின்னாடியே பார்த்தா அந்த தொப்பி போட்டவன் வந்துடுறான். அதே மாதிரி புவானை பிடிக்கும் போது டக்குன்னு லாராவும் கையில உள்ள கட்டை எடுத்து இவனோட மூக்கிலேயே அடிச்சிடுறாங்க. ஆனா அந்த குரங்கு ஏதோ ஒரு இன்ஜெக்ஷனை லாராவோட கழுத்துல போட்டதுனால இப்ப லாராக்கு இங்க என்ன நடக்குதுன்னு அப்படின்னு தெரியாம ஒரு மாதிரி மென்டல் மாதிரி சுத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் இன்விசிபிள் ரிங்கை திருடிட்டு வந்த அந்த லேடியுமே அந்த ரிங்கை பத்தி இங்க உள்ள ஃப்ரெண்ட்ஸுங்க கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. இதை வச்சுதான் நம்ம அடுத்து பேங்க்ல எல்லாம் கொள்ளையடிக்க போறோங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்படியே அந்த பக்கம் அந்த தொப்பி போட்டவனுக்கும் இந்த விஷயங்கள் எல்லாமே தெரிஞ்சிருது. தியோவையும் இந்த பக்கம் பார்த்துட்டு இவன் பழைய நிலைமைக்கு மாறுறதுக்கான வழி என்ன அப்படிங்கறத இனிமேல் தான் நம்ம கண்டுபிடிச்சாகணும். அதே மாதிரி இந்த ரிங்கை பத்தின வந்துட்டு ஒரு மொத்தமா மூணு ரூல்ஸ் இருக்கு. ஃபர்ஸ்ட் ரூல்ஸ் படி நம்ம கிட்ட ரெண்டு இன்விசிபிள் ரிங் இருந்தது அப்படின்னா நம்ம அதை கனெக்ட் பண்ணவே கூடாது. அப்படி பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம இருக்கிற இடத்த விட்டு நம்ம மொத்தமா அழிஞ்சிருவோம். ரெண்டாவது ரூல்ஸ் வந்துட்டு நம்ம இன்விசிபிளா இருக்கும் போது நம்மளோட ரிங்கை கழட்டக்கூடாது, நீ அந்த தப்பா தான் நீ பண்ணிருக்க. மூணாவது ரூல்ஸ் வந்துட்டு நீ இன்விசிபிளாவே வந்துட்டு ஒரு மூணு நாளைக்கு இருந்த அப்படின்னா நீயும் மொத்தமா அழிஞ்சிருவாங்கிற மாதிரி சொல்றாரு. நான் உன்னை இப்ப பழைய நிலைமைக்கு கொண்டுட்டு வரணும் அப்படின்னா அந்த ரிங்கு மட்டும் தேவை கிடையாது, அதையும் தாண்டி நிறைய பொருட்கள் எல்லாமே தேவை. அது ரொம்ப ரேரா கிடைக்கும் அப்படிங்கிறதுனால அதை தேடி நான் போறேன், நீ வந்துட்டு எப்படி அதை அந்த ரிங் எடுக்க பாருங்கிற மாதிரி வந்துட்டு சொல்றாரு. இந்த பக்கம் நியூஸ்ல பார்த்தா ஒரு ஜுவல்லரி ஷாப்ல திருட்டு நடந்திருக்குங்கிற மாதிரி சொல்லி ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனா வந்து திருடினது யாருங்கிறதே தெரியல, சிசிடிவி கேமராலுமே தெரியல அப்படின்னு சொல்லும் போது இதை பார்த்த அந்த பசங்களும் அப்பனா அந்த ஜுவல்லரி ஷாப் எங்க இருக்கோ அதுக்கு பக்கத்துல உள்ள ஏதோ ஒரு இடத்துல தான் அவங்க தங்கியிருக்கணும், அவங்கள நம்ம கண்டுபிடிக்கணும், அப்படி இல்லாட்டி அதுக்கு பக்கத்துல உள்ள ஒரு இடத்துல தான் அவங்க திரும்பவும் திருட போவாங்கங்கிற மாதிரி சொல்லி பேசிக்கிறானுங்க. இந்த பக்கம் இவருமே அவரோட குரங்க அழைச்சிக்கிட்டு ஒரு இடத்துக்கு போறாரு. பார்த்தா அந்த இடத்துல நிறைய செடிகள் எல்லாமே புதுசு புதுசா வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. அதுல ஒரு லிஸ்ட்டை கொண்டுட்டு போய் கொடுக்கும்போது இவரும் நீங்க லிஸ்ட்ல சொன்ன எல்லாமே எங்க கிட்ட இருக்கு, ஆனா டைமண்ட் ஃபிளவரை மட்டும் நாங்க விற்கிறது கிடையாதுங்கிற மாதிரி சொல்றாரு. அதே மாதிரி இந்த இடத்தோட ஓனரான சிக்மர் அப்படிங்கிற அந்த ஒரு சயின்டிஸ்டும் வராரு. வெளியில பைக் சத்தம் கேட்டுச்சு, அப்பவே தெரியும் நீ தான் வந்திருப்ப அப்படின்ட்டு. அதே மாதிரி நீ இன்னும் உயிரோட தான் இருக்கியா அப்படின்னு கேட்கும்போது இவரும் நான் நல்லா தான் இருக்கேன், எனக்கு அந்த டைமண்ட் ஃப்ளவர் வேணும் அப்படின்னு கேட்கும்போது சிக்மரும் உனக்கு என்னால் அந்த டைமண்ட் ஃப்ளவர் எல்லாம் கொடுக்க முடியாது, ஏன் அப்படின்னா நான் உருவாக்கின செடியிலேயே வந்துட்டு அந்த டைமண்ட் ஃப்ளவர் தான் என்னை இன்னுமே எங்க வச்சிருக்கு, அதே மாதிரி இந்த வெளியில உள்ள யாருக்கிட்டையும் என்னால் கொடுக்க முடியாதுங்கிற மாதிரி சொல்றாரு. அதே மாதிரி இவர் கேட்ட எல்லா பொருளுமே வந்துட்டு ஒரு பேக்ல போட்டு கொடுத்துறாங்க டைமண்ட் ஃப்ளவரை தவிர. இந்த பசங்க நினைச்சா மாதிரி அந்த லேடி ஒரு பேங்க்ல இருந்து திருடிட்டு வெளில வர்றாங்க. ஆனா அந்த வண்டியில இருந்து கிடைச்ச பைனாகுலர் மூலியமா அந்த லேடி எங்க போறாங்க அப்படிங்கறத பார்க்க முடியுது. அதனால அந்த லேடி அந்த பக்கம் பின்தொடர்ந்து இந்த பசங்க போறானுங்க. ஆனா அவங்களோட வண்டியில அந்த பக்கம் ஏறி தப்பிச்சு போயிட்டு இருக்காங்க. இதை பார்த்தோன்னே இந்த பசங்க பக்கத்துல உள்ள ஒரு காரை திருடிட்டு போறானுங்க. ஆனா அந்த காருமே வந்துட்டு ஒரு கட்டத்துல நின்னுடுது. வண்டியில இருந்து ஃபுல்லா புகை வர ஆரம்பிச்சு கிடைச்ச வாய்ப்பையுமே விட்டுட்டோம். அடுத்து அந்த லேடி எங்க போவாங்க அப்படிங்கறதே நமக்கு தெரியாதுங்கிற மாதிரி சொல்லும் போது அப்பதான் தியோவும் கீழே கிடக்கிற ஏதோ ஒரு மண் அந்த பக்கம் பாக்குறான். இந்த மாதிரியான ஒண்ணு நம்ம ஊர்ல எங்கேயுமே கிடையாது. பக்கத்துல ஒரு இண்டஸ்ட்ரியல் பிளான்ட் இருக்கு, அங்கதான் அவங்க கண்டிப்பா தங்கி இருக்கணும், அங்கே இருந்து தான் அது டயர்ல ஒட்டிக்கிட்டு இங்க வந்திருக்கணுங்கிற மாதிரி சொல்லிட்டு இந்த மூணு பேருமே நடந்தே அந்த இடத்துக்கு போறானுங்க. போறதுக்கு ஒரு மூணு மணி நேரம் போல ஆகிடுது. ஆனா போற வழியிலேயே ஒரு சின்ன ரிவர் இருக்கு. ஆனா முட்டி அளவு கூட அந்த இடத்துல தண்ணி இருக்காது. ஆனா அந்த தண்ணியை பார்த்து இந்த பக்கம் அவன் பயந்துகிட்டு நான் வரமாட்டேங்கிற மாதிரி சொல்லி ஒரு கட்டையில உட்காந்துருக்கான். திடீர்னு பார்த்தா அவனோட உடம்புல இப்ப ஷாக்கெல்லாம் அடிக்கிற மாதிரி இருக்கு. இதை பார்த்த உடனே வந்துட்டு நேரா அந்த ஆளுக்கு போன் அடிச்சு கேட்கறாங்க என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு. அவரு அவனோட உடம்புல ஷாக் அடிக்குது அப்படின்னா டைம் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு அர்த்தம், அவன் மொத்தமா அழிய போறாங்கிற மாதிரி சொல்றாரு. ஆனா பக்கத்துல உள்ள ஒரு பிரிட்ஜ் வழியா வந்துட்டு அந்த ஒரு இண்டஸ்ட்ரியல் பிளான்ட்டுக்கு போயிடுறாங்க. இவங்க நினைச்சா மாதிரியே அந்த மூணு பேரும் அங்கதான் இருக்காங்க. இதுல உள்ள ஒரு லேடி வந்துட்டு புகை அந்த பக்கம் விடும்போது எதிரில் உள்ள அந்த பையன் லைட்டா அவங்களோட கண்ணுக்கு தெரியறான். இங்க ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப புகையை விடுறாங்க. பார்த்தா எதுவும் இருக்கா மாதிரி தெரியல. அந்த பையன் கீழே குனிஞ்சுக்கிறான். இந்த பக்கம் அந்த தொப்பி போட்ட இவருமே வந்துட்டு அந்த இன்கிரீடியன் எல்லாத்தையுமே வச்சு அந்த ஒரு போர்ஷனை இப்போ உருவாக்கிறாரு. இதுல அந்த கோல்டன் ஃபிளவர் அதுக்கப்புறம் இன்விசிபிள் ரிங் இது ரெண்டுத்தையும் சேர்த்தா மட்டும் போதும், இதை முழுசா செஞ்சு முடிச்சிருவாரு. இந்த பசங்களும் எப்படி நம்ம அந்த இடத்துக்குள்ள போய் அந்த ரிங்கை எடுக்க போறோங்கிற மாதிரி சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. புவானும் வந்துட்டு நம்ம போலீஸ்க்கு கால் பண்ணிடுவோமா அதுதான் நல்லதுங்கிற மாதிரி சொல்லும்போது இவங்களும் அதெல்லாம் நம்மளால இப்ப பண்ண முடியாது, நாமளா உள்ள போய் எடுக்கணும், அதே மாதிரி நம்மள போலீஸ் யாரும் நம்ப மாட்டாங்கிற மாதிரி சொல்லும் போது இவங்க யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. டக்குன்னு பார்த்தா அந்த மூணு பேரும் இவங்க இருக்கிற இடத்த தெரிஞ்சுக்கிட்டு இவங்களை பிடிச்சிடுறாங்க. இந்த பக்கம் தொப்பி போட்ட இவரும் சிக்மரோட இடத்துக்குள்ள யாருக்கும் தெரியாம ஒரு கண்ணாடியை உடச்சுக்கிட்டு உள்ள போயிட்டு அந்த ஒரு டைமண்ட் ஃபிளவரையுமே எடுத்துறாரு. ஆனா சிக்மருக்கு அலாரம் அடிச்சதுனால கரெக்டா அந்த இடத்துக்கு வந்துடுறான். சண்டை போடுறதுக்காக வரும்போது இவரோட கழுத்துல ஒரு இன்ஜெக்ஷனை குத்திடுறான். ஆனா இவருக்கு எதுவும் பெருசா ஆகுற மாதிரி தெரியல. அது மாதிரி அந்த ஃபிளவர் என்கிட்ட கொடு அப்படின்னு சொல்லும் போது இவன் அந்த ஃபிளவரை எடுத்த இடத்துல வச்சுட்டு போயிடுறான். ஆனா சிக்மர் அதை பார்க்கும்போது அது ஒரிஜினல் இல்லை அப்படிங்கறது தெரிஞ்சிடுது. இந்த பக்கம் பெட்ரோலுக்காக வந்த போலீஸ்மே வந்துட்டு இந்த மூணு பசங்களையுமே புடிச்சிட்டு போறதை பாத்துறாரு. ஆனா அந்த லேடி கையில உள்ள கண்ணால அந்த விண்ட்ஷீல்டை உடைக்கும் போது இதை பார்த்தோன்னே போலீஸ் வந்துட்டு பேக்கப்காக நிறைய பேரை கூப்பிட்டுறாங்க. மாட்டிக்கிட்டு இருக்கிற அந்த பசங்களும் எப்படிங்க தப்பிக்கிறதுங்கிற மாதிரி யோசிக்கும் போது கீழே கிடக்கிற இவங்களோட கன்னை பாக்குறாங்க. அந்த கன்னை நம்ம எப்படியாவது நம்ம எடுக்கணும், அதுக்கு இவங்களை நம்ம டிஸ்ட்ராக்ட் பண்ணணுங்கிற மாதிரி சொல்லிட்டு லாராவும் எனக்கு ரெஸ்ட் ரூம் வர்ற மாதிரி இருக்கு, யாராவது நான் அழைச்சிட்டு போங்கிற மாதிரி சொல்லும் போது இந்த மேக்கப் போட்டிருக்கிற இந்த ஒரு லேடியுமே வந்துட்டு இவங்களை அழைச்சிட்டு போறாங்க. அதே மாதிரி இந்த பாட்டியுமே வந்துட்டு ஏதோ ஒன்று போன்ல உட்காந்து பாத்துக்கிட்டு இருக்காங்க. தியோவும் அப்படி போன்ல என்னத்தை தான் நீங்க பாக்குறீங்க அப்படின்னு கேட்கும்போது இவங்களும் இதுக்கு முன்னாடி நாங்க திருண்ண எல்லாத்தையுமே பாக்குறோங்கிற மாதிரி சொல்லி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த கேப்ல புவானுமே கொஞ்சம் கொஞ்சமா அந்த கன் கிட்ட அந்த பக்கம் போயிட்டு அதை இப்ப காலால எடுத்துக்கிட்டு இருக்கான். டக்குன்னு பார்த்தா தியோ கோவமாகி இப்ப எந்திரிக்கும் போது அவனோட கால் வந்துட்டு அந்த கன்னோட மேல பட்டு திரும்ப அது எந்த இடத்துல இருந்ததோ அங்கேயே இப்ப போயிடுது. ஏன் அவன் கோவப்பட்டான் அப்படின்னா அந்த போட்டோஸ்ல வந்துட்டு அந்த பெயிண்டிங்குமே இருக்கிறத பாத்துறான். நீங்க திருடினதுனால எங்க அம்மா வந்துட்டு எல்லாருமே திருடங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க, அதனால யாரும் வேலை கொடுக்கலங்கிற மாதிரி கத்திக்கிட்டு இருக்கும்போது இந்த இடத்தோட தலைவி மாதிரி இருக்கிற அந்த லேடியும் இனிமேல் கவலைப்பட்டு ஒன்றும் கிடையாது, ஏன்னா நீங்க மூணு பேரும் சாக போறீங்கிற மாதிரி சொல்றாங்க. இப்போ நியூஸ்ல பார்த்தா அந்த ரெண்டு பசங்களை யாரோ கடத்தி இந்த ஒரு இண்டஸ்ட்ரியல் பிளான்ட்டுக்குள்ள தான் வச்சிருக்காங்கிற மாதிரியான நியூஸ் வருது. இதை பார்க்கும்போது தான் அவனோட அம்மாக்குமே தெரியுது தியோவுமே சேர்த்து தான் கடத்திருக்காங்க அப்படின்ட்டு. ஆனா தியோட போட்டோ நியூஸ்ல வரல, ஏன்னா வந்து யாரோட கண்ணுக்குமே தெரியல. இந்த லேடியும் நாங்க இங்கேருந்து மறைஞ்சே தப்பிக்கணுங்கிற மாதிரி நாங்க நினைக்கிறோம், அதுக்கு நீ எனக்கு ஹெல்ப் பண்ண அப்படின்னா உன்னை நாங்க கொல்லாம விட்டுறோம் அப்படின்னு சொல்லும் போது இவனும் எனக்கு அந்த இன்விசிபிள் ரிங்கை நிறைய உருவாக்க தெரியும், அதுக்கு ஃப்ளூட் எல்லாம் எனக்கு வேணுங்கிற மாதிரி சொல்லி தேவையான இன்கிரீடியன்ஸ் எல்லாத்தையுமே வச்சு அந்த ஃப்ளூட்டையுமே வாசிக்க வச்சு ரெண்டு இன்விசிபிள் ரிங்கை உருவாக்கிடுறாங்க. அந்த பவர்ஸ் எல்லாம் வச்சு விளையாண்டுட்டு இருக்கும்போது வெளியில நிறைய போலீஸ் எல்லாமே எப்படி இந்த இடத்துக்குள்ள போய் அந்த பசங்களை ரெஸ்கியூ பண்றதுங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது அந்த தொப்பி போட்டவன் அவனோட குரங்கு ரெண்டு பேரும் இந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. போலீஸ்மே இங்கெல்லாம் வண்டி நிறுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லும் போது இவனும் அவனோட டயரை வேணும்னே பஞ்சர் பண்ணிட்டு என்னோட டயர் பஞ்சர் ஆகிட்டுங்கிற மாதிரி சொல்லி அதே மாதிரி இந்த போலீஸோட கழுத்துல ஒரு இன்ஜெக்ஷனை போட்டு விட்டுறான். இந்த டீமோட தலைவியும் இந்த பசங்களை நம்ம அங்க உள்ள ஆளுங்க கிட்ட கொடுக்க வேணாம், இவங்களை நம்ம ஏதாவது பண்ணிடுவோங்கிற மாதிரி சொல்லி மேல உள்ள ஒரு இடத்துக்கு அழைச்சிட்டு போறாங்க அந்த குண்டா உள்ள பையன், அதாவது புவான. அதே மாதிரி தண்ணியில பார்த்தா கையை கட்டியே வந்துட்டு அந்த ஒரு லேக்ல தள்ளி விட்டுறாங்க. ஆனா அந்த கேப்ல அந்த குரங்கு இந்த ஒரு இடத்துக்குள்ள வந்து தியோவோட கையில உள்ள அந்த ஒரு கட்டை அவுத்து விட்டுருது. இதை பார்த்த உடனே இந்த லேடியும் அவன் எங்கேயோ தப்பிச்சிட்டான், அவனை நம்ம பிடிச்சாகணுங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த மேல அந்த பக்கம் தண்ணி அடிச்சு அவனை பிடிச்சிடுறாங்க. ஆனா ரெண்டு பேரும் சேர்ந்து அவனை பிடிக்கும் போது அவங்க ரெண்டு பேரோட கையில உள்ள அந்த ஒரு ரிங்கு கலர் மாறுறதை பாக்குறான். ஃபர்ஸ்ட் ரூல்ஸ் படி இந்த ரெண்டு ரிங்குமே சேரக்கூடாது, அப்படி சேர்ந்தா அவங்க அழிஞ்சிருவாங்க. அதனால இந்த தலைவியோட ரிங்கையும் அதே மாதிரி இந்த பாட்டியோட ரிங்கையும் கையோட அந்த பக்கம் சேர்க்கும் போது அப்படியே அவங்க அந்த இடத்துல இருந்து அழிஞ்சிடுறாங்க. கையில உள்ள ரிங்கும் இப்ப கீழே விழுந்துருது. ஆனா மேக்கப் போட்டிருக்கிற லேடி இந்த பையனை சுட வரும்போது ஆனா லாரா கையை வச்சு இந்த பக்கம் ஆட்டி விட்டுறாங்க. புல்லட் வேற எங்கேயோ போயிடுது. தியோவுமே வேகமா அந்த ஒரு இடத்துக்கு போய் பாக்குறான். பார்த்தா அவன் லேக்ல அந்த பையன் விழுந்துட்டாங்கிறது தெரியுது. ஆனா அவனுக்கு தண்ணி அப்படின்னாலே ரொம்ப பயம் இல்லை, எப்படி அவனை போய் காப்பாத்த போறோங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இவனும் இந்த பக்கம் தண்ணிக்குள்ள குதிச்சு அவனோட ஃப்ரெண்டு புவானை இப்ப காப்பாத்திடுறான். அதே மாதிரி தண்ணியில இருந்த அந்த ஒரு பயமுமே இப்போ அவனுக்கு போயிட்டு அந்த மேக்கப் போட்டிருக்கிற லேடியும் அந்த இன்விசிபிள் ரிங்கை வச்சு யாருக்கும் தெரியாம அந்த இடத்துல இருந்து தப்பிச்சிடுறாங்க. போலீஸும் உள்ள வந்து பார்க்கும்போது பார்த்தா யாருமே இல்லை. அது மாதிரி லாரா அந்த பக்கம் ரெஸ்கியூ பண்ணி வண்டியில ஏத்துறாங்க, இந்த மாதிரி நம்ம போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகலாம் அப்படின்ட்டு. ஆனா இவங்களும் இல்ல அதை தாண்டி ஒரு வேற ஒரு வேலை இருக்குங்கிற மாதிரி சொல்லும் போது ஆனா வண்டி ஓட்டுறது யாரு அப்படின்னு பார்த்தா இந்த தொப்பி போட்டவன் தான். அப்படியே புவான் இங்க உள்ள எல்லாருமே சேர்த்து அழைச்சிக்கிட்டு அந்த இடத்துக்கு போறான். தியோவோட உடம்புல திரும்ப அந்த ஒரு ஷாக் எல்லாம் அடிக்க ஆரம்பிக்குது. இன்னும் கொஞ்ச நேரத்துல தியோ அழிய போறான். ஆனா இப்போதைக்கு அந்த ஒரு போர்ஷன்ல அந்த ஒரு கோல்டன் ஃபிளவர் அதே மாதிரி அந்த ஒரு இன்விசிபிள் ரிங் இது ரெண்டுத்தையும் இந்த பக்கம் சேர்க்கிறாங்க. அது அப்படியே ஒரு நெருப்பு மாதிரி வர ஆரம்பிச்சு அது ஒரு புகை மாதிரி மாறுது. எதிரில் உள்ள தியோவுமே வந்துட்டு அப்படியே அந்த ஒரு இடத்த விட்டு அழியிறான். அவனோட மேல போய் விழுந்துருது. ஆனா திரும்ப தியோ வர்ற மாதிரியே தெரியல. தியோ அழிஞ்சிட்டானாங்கிற மாதிரி சொல்லி கேட்கும் போது டக்குன்னு பார்த்தா தியோ அந்த பக்கம் கண் முழிக்கிறான். அதே மாதிரி இவன் இப்ப எல்லாரோட கண்ணுக்குமே தெரிஞ்சிடறான். அதே மாதிரி புவானுமே அந்த பாட்டியோட போனை திருடிடுறான். அந்த பாட்டியோட போன்ல தான் இவங்க தான் அந்த ஒரு பெயிண்டிங்கை திருடினாங்க அப்படிங்கிற ஆதாரம் இருக்கு. இப்ப தியோவும் நேரா வீட்டுக்கு வந்து இந்த பெயிண்டிங்கை திருடினது அவங்க தான் அப்படிங்கிறத சொல்லி அதே மாதிரி வெளியில உள்ள எல்லாருக்குமே தெரிய வந்து உங்க அம்மாக்கு பழையபடி போல வேலையுமே கிடைச்சிருது. அதே மாதிரி அவங்களோட ரெண்ட் கட்டிக்கிட்டு இருந்த அதே வீட்டுக்கும் போய் போயிடுறாங்க. புவானை புள்ளி பண்ணிக்கிட்டு இருந்த அந்த ஒரு எர்வானுமே திரும்ப அவங்க கிட்ட வர்றதே கிடையாது. அதே மாதிரி புவானும் லாராவை வச்சு நிறைய மூவிஸ் எல்லாமே பண்ண ஆரம்பிக்கிறான். இப்ப தியோவும் நிறைய ஸ்விம்மிங் காம்படிஷன் எல்லாமே கலந்து அவனோட அப்பா மாதிரியே நிறைய பிரைஸ் எல்லாமே வாங்கிக்கிட்டு இருக்கான். இப்போ இதோட இந்த ஒரு படம் முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.